இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். கதையை உங்களுக்காக வாசிக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மொட்டவிழாயோ காதல் மலரே. எனக்கு புறானா ரொம்ப பிடிக்கும். அதை இறக்கையை அடிச்சு பறக்கும்போது அந்த சத்தம் என் மனசுக்குள்ள என்னவோ பண்ணும். அதுவும் வெள்ளப்புறாவை விட மரகத புறா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அத கையில வச்சு கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஸ்ரீயின் சின்ன சின்ன ஆசைகள். அத்தியாயம் ஒன்று. பரபரப்பான சூழல் நிலவும் அந்த இடத்தின் பரபரப்பை மிஞ்சும் அளவுக்கு நெஞ்சுக்குள் ஆயிரம் கேள்விகள் சுமந்து கொண்டு அமர்ந்திருந்தான் அவன். அவன் அமர்ந்திருந்த இருக்கையின் எதிரில் பஞ்சாபி சிறுவன் ஒருவன் தந்தையின் பேச்சில் சிரிக்க சிந்தனை வயப்பட்டிருந்தவன் அதிலிருந்து கொஞ்சம் விலகி சுற்றியுள்ள சூழ்நிலையை மனதில் ஆராய்ந்தான். அதை கிரகித்துக் கொண்ட மனது இயல்புக்கு வந்தது. இரண்டு மணி நேரத்திற்கு முன் நீ இன்னும் சிறிது நேரத்தில் பரபரப்பாக மும்பையின் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டான சத்ரபதி சிவாஜி விமான நிலையத்தின் சாண்டா குரூஸ் டெர்மினலில் அதைவிட பரபரப்பாக காத்திருப்பாய் என்று சொல்லி இருந்தால் அவன் பணியிடத்தில் அமர்ந்து பல்லை காட்டி சிரித்திருப்பான். ஆனால் உண்மையில் அப்படித்தானே ஆனது? கடந்த எட்டு வருடத்தில் அவன் கண்டிராத தந்தையின் கோபத்தை சற்று நேரத்துக்கு முன் தன் கைபேசி வாயிலாக கண்டானே. ஒரே ஆணையாக, நாளைக்கு காலையில அண்ணனுக்கு கல்யாணம், வந்து சேரணும் என்று கட்டளையாக அவரின் ஒலித்த குரலில் அவனால் அங்கிருந்த சூழ்நிலையை இனம் காண முடியவில்லை என்பதே உண்மை. நா வறண்டு, என்ன கொஞ்சம் பாரு தம்பி என்றது. மெல்ல எழுந்தவன் அங்கிருந்த கேஃபே காஃபி டே அதுக்குள் நுழைந்தான். கொஞ்சம் கலைந்த அவனின் அடர்ந்த கேசத்தை தன் விரல்களால் கோதினான். அவன் விமானம் ஏற இன்னும் முழுவதுமாக ஒரு மணி நேரம் இருக்கிறது. ஆர்டர் செய்த கேப்பச்சினோவை கையில் ஏந்தி கொண்டு அந்த பரபரப்பான விமான நிலையத்தை வேடிக்கை பார்த்தான். ஒரு கையில் காஃபியும் மறு கையை அவன் அடர்ந்த நீல ஜீன்ஸ் பேண்டின் பாக்கெட்டில் பொருத்தி அவனின் அழகான பிரவுன் நிற கண்மணிகள் அசைய எதிரில் இருந்த இருக்கையில் ஒரு பொன்னிற கேசம் கொண்ட சுட்டி பெண் கேக் ஒன்றை அதகலம் செய்து கொண்டிருந்தது. அவனின் சிவந்த உதடுகள் அவனை அறியாமல் புன்னகை சிந்திர அவன் நினைவுகளும் மெல்ல அமிழ்ந்தான். அவன் பல வண்ண கனவுகளில் விமான பயணமும் ஒன்று. அதுவும் தான் வீட்டிற்கு செல்லும் போதோ அல்லது அங்கிருந்து பணியிடம் வரும்போதோ ஒரு முறையேனும் விமானத்தில் பயணிக்க வேண்டும் என்பது அவனின் பல நாள் அவா. அது இப்படியா நிறைவேற வேண்டும் என்று மனதில் ஒருபுறம் நினைக்க, இப்ப மட்டும் என்ன கெட்டு போச்சு, அண்ணனுக்கு கல்யாணம், என்ன அவசரமோ, அடுத்த மாசம் குறிச்ச தேதிக்கு பதிலா நாளைக்கே வைக்கிறாங்க, இதுல நான் பரபரப்பாக என்ன இருக்கு, ச்ச, இந்த அப்பா பண்ண கூத்துல நானும் டென்ஷன் ஆகி இந்த அழகான பயண நேரத்தை இழந்திருப்பேன். நல்ல வேளை மனசு தெளிஞ்சிடுச்சு. இனி சென்னை டெர்மினல் போற வரைக்கும் ஒவ்வொரு நொடியும் என்ஜாய் பண்ணணும்.
என்று இலகுவாக அவ்வளவு நேரம் இருந்த மனசோர்வு, இறுக்கம் அனைத்தையும் தளர்த்தி நொடிக்குள் தன் மகிழ்ச்சியை தன் கைக்குள் கொண்டு வந்தவன் வேறு யாரும் இல்லை, நமது கதையின் நாயகன் தீபன் சக்கரவர்த்தி. இயல்பான நடுத்தர குடும்பத்தில் பிறந்த தீபன் அசோக் சக்கரவர்த்தி நளினி தம்பதிகளின் மூன்றாவது புத்திர செல்வம் ஆவான். அவனின் மூத்த அக்கா நிருபா. அவள் திருமணம் முடித்து கணவர் கிருஷ்ணனுடன் திருச்சியில் வசிக்கிறாள். அவளுக்கு இளவரசி போல அழகிய பெண் குழந்தை நிகிலா. அவளுக்கு பின் தீபனின் அண்ணன் ரூபன் சக்கரவர்த்தி. அவன் கட்டிடக்கலை பொறியியல் ஆர்கிடெக்ட் பட்டம் பெற்று அமெரிக்காவில் பணியில் இருப்பவன். அவன் வயது இருபத்தி ஏழு. அவனுக்குத்தான் நாளை திருமணம். ஒரு வருடமாக வேண்டாம் என்று அடம் பிடித்தவன் போன மாதம் தாயின் கோபத்தால் திருமணத்திற்கு சம்மதம் அளித்து விட்டான். போன வாரம்தான் வேலை விஷயமாக இந்தியா வந்தவன் இன்னும் இரு மாதங்கள் இந்தியா வாசம்தான் என்று சொன்னான். அப்படியிருக்க நாளை திருமணம் என்றதும் தீபனுக்கு காரணம் புரியவில்லை. அவன் தாய் நளினி அண்ணனுக்காக பார்த்த பெண்ணான ஸ்ரீயை பற்றி புகழாத நாளே இல்லை எனலாம். தீபனை கடுப்பாகி போன வாரம் அம்மாவிடம் கடிந்து கொண்டான். அம்மா, நான் தான் கல்யாணத்துக்கு வரும்போது பாக்குறேன்னு சொல்றேன்ல, எனக்கு இப்ப ப்ராஜெக்ட் முடிகிற நேரமா, சும்மா உங்க மருமக புராணம் பாடாம போன வைங்க என்று வைத்த தீபன் மும்பை மாநகரில் விரல் விட்டு சொல்லும் மிகப்பெரிய சாப்ட்வேர் நிறுவனங்களில் ஒன்றான லோஹித் சொல்யூஷனின் நிர்வாக அதிகாரி. அண்ணனின் வருங்கால மனைவியை பற்றி அறிந்து கொள்ள ஆவல் இல்லாமல் இல்லை. ஆனால் தாயின் அதிகப்படியான உருகல் அவனை கடுப்படைய வைத்தது என்பதே உண்மை. பள்ளி காலம் முதலே விளையாட்டுத்தனமும் இலகு பாவமும் மிக்க பொருந்தியவன் என்பதால் தந்தை அசோக் அவனை கடிந்து கொண்டே இருப்பார். எல்லாம் பன்னிரெண்டாம் வகுப்பில் மாவட்ட முதல் மதிப்பெண் பெற்று அனைவர் வாயையும் அவன் அடைத்து விடவே அன்றிலிருந்து இன்று வரை தந்தை அவனை கடிந்தது இல்லை. கல்லூரி சேரும் நேரத்தில் அனைவரும் அவன் பொறியியல் எடுப்பான் என்று நினைக்க அவனோ பிபிஏ எடுத்து அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினான். ஏண்டா என்று கேட்ட அனைவரையும் புன்னகையோடு கடந்து தன் செயலால் பதில் உரைத்தான் அந்த புன்னகை மன்னன். மிகப்பெரிய நிறுவனமான லோகித் சொல்யூஷன் கல்லூரியில் நடைபெற்ற கேம்பஸ் இன்டர்வியூவில் இவனை கொத்தி கொண்டு போன போது சொற்ப சம்பளம்தான். ஆனால் மேல் படிப்பான எம்பிஏவை இந்தியாவின் தலைசிறந்த பல்கலைக்கழகத்தில் படிக்க வைத்து வேலையும் வழங்கியதால் தீபன் யார் சொல்லிய எதையும் காதில் வாங்காமல் அவன் மனம் சொல்லும் வார்த்தைகளை மட்டும் கேட்டு அங்கே வேலையில் சேர்ந்தான். அப்போது அவனுக்கு வயது இருபது, இப்போது இருபத்தி ஐந்து. இந்த ஐந்து ஆண்டில் அந்த நிறுவனத்தில் அவன் அடைந்த உயரம் யாரும் எதிர்பாராதது. அவன் அசாத்திய வேலை திறமையாலும் ஆளுமையாலும் அழகாக நிர்வாகத்தில் சிக்கல் இல்லாமல் ஊழியர்கள், ஹெச் ஆர் மற்றும் நிறுவன மேல்மட்ட ஆட்கள் என்று அனைவரின் நாடி துடித்தும் அறிந்து நிதானமாக செயல்படுவதில் வல்லவன். எதற்கும் டென்ஷன் என்ற ஒன்றை அறியாத அவனை இன்று தந்தையின் பேச்சு டென்ஷனின் உச்சத்துக்கு கொண்டு சென்றது என்றால் அது மிகையல்ல. இதே விஷயத்தை தாத்தா ஆதி சக்கரவர்த்தி சொல்லி இருந்தால் அவன் அவரோடு சேர்ந்து விளையாட்டு பேச்சுக்கள் பேசி மகிழ்ச்சியோடு கிளம்பி இருப்பான். அசோக் இயல்பிலேயே கொஞ்சம் டென்ஷன் பேர்வழி. சட்டென்று கோபம் கொள்ளும் அவர் குணம் மட்டுப்பட்டு கொஞ்சம் நிதானிப்பது தீபன் விஷயத்தில் மட்டும்தான்.
அண்ணன் திருமணம் என்பதால் அப்பாவுக்கு டென்ஷன், அதை தன் மீதும் ஏற்றிவிட்டார் என்று நினைத்து அவன் சாவகாசமாக வருவதற்குள் அந்த ஒரு மணி நேரம் முடிந்து அவன் செல்ல வேண்டிய விமானத்தின் அறிவிப்பு அழகான ஆங்கிலத்திலும் இந்தியிலும் தேன் குரலில் அறிவிக்கப்பட நிதான நடையுடன் கேட்டிற்குள் நுழைந்தான். இனி என்ன ஆனாலும் ஆபீஸ்ல இருக்கிறது போல கூலா இருக்கணும். No tension, no B P. Deepan will always be happy என்று மனதில் தனக்கே கூறிக்கொண்டான் தீபன் சக்கரவர்த்தி. நீரில் நனைத்த கோழி குஞ்சை ஒத்த நடுக்கத்துடன் தன் பாட்டியின் கைகளை இருக்க பற்றி கொண்டு அமர்ந்திருந்தாள் அவள். கண்களில் பயம் அப்பட்டமாக தெரிய அந்த பரபரப்பான சூழ்நிலை நிறைந்த இடத்தில் வெளியுலகம் என்று ஒன்று உள்ளது என்பதையே மறந்த மங்கையாக அவள் தனக்குள்ளே குமைந்தபடி அமர்ந்திருக்க, நாவும் அவள் இதயம் துடிக்கும் துடிப்புக்காக அவள் மன நிம்மதிக்காக அந்த முருகப் பெருமாளை மலையென நம்பி கந்த சஷ்டி கவசம் முணுமுணுத்தபடி இருக்க, அவளால் கரம் பற்றி நகர முடியாமல் அமர்ந்திருந்த அவள் பாட்டி தில்லை நாயகியோ அவளுக்கு என்ன ஆறுதல் சொல்வது என்று புரியாமல் அங்கும் இங்கும் தங்களை கடந்து செல்லும் செவிலியர்களின் முகத்தை பார்த்தவாறு அமர்ந்திருந்தார். ஆம், அவர்கள் இருப்பது மதுரையின் புகழ்பெற்ற மருத்துவமனையில். தாய் தந்தை இருவரும் தமக்கையின் திருமணத்திற்காக பட்டெடுக்க ஆரணிக்கு செல்வதாக கூறியிருந்தனர். அவள் எப்போது போல பாட்டியுடன் பேசி சிரித்துக் கொண்டு அலைய அவள் தலையில் இடியை இறக்குவது போல வந்தது அந்த தொலைபேசி அழைப்பு. அடித்து பிடித்து பாட்டியின் கிராமத்திலிருந்து தங்கள் வீட்டிற்கு வந்தால் வீடு பூட்டி கிடக்க போனில் வந்த தகவல் உண்மை என்பதை அப்போதுதான் அந்த பேதை மனம் நம்பியது. வயதான பாட்டியை கூட்டிக் கொண்டு அவர்கள் குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு வர அங்கே தீவிர சிகிச்சை பிரிவில் தந்தையும் சாதாரண பிரிவில் மயக்க நிலையில் தாயும் இருக்க உலகமே தட்டாமாலை சுற்ற பொருள் விளங்கா பார்வையை பாட்டியை நோக்கி வீசிவிட்டு கண்ணில் வழிந்த கண்ணீருடன் அவள் அமர்ந்திருக்க அவளை மேலும் அச்சுறுத்த அங்கே வந்தார் வெள்ளை கோட் அணிந்த ஆண்டவரின் தூதராக மருத்துவர். அவங்க பேர் என்னமா என்று தாயை காட்டி கேட்க, வான்மதி என்றாள் நடுங்கியவாறே. ஓ ஓகே என்ற பக்கத்தில் நின்ற செவிலியரை பார்க்க அவரும் கையோடு கொண்டு வந்த அட்டையில் குறித்து கொண்டார். தென் அவரு என்று தந்தையை குறிக்க அடக்க முடியா கண்ணீரோடு அப்பா பேரு மேகநாதன் என்று சொல்லும் போதே அவள் உடைந்து அழ, ஓகே ஓகே காம் டவுன்மா, உங்க அம்மாவுக்கு பெருசா அடி எதுவும் இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணு முழிச்சிடுவாங்க. அவருக்கு தான் கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ், டிரைவ் பண்ணும்போது மைல்டா ஹார்ட் அட்டாக், அதான் ஆக்சிடென்ட்டுக்கு காரணமா இருக்கணும். இன்னும் எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும் அவர் நிலைமைய என்று சொல்ல அவளுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. தில்லை நாயகி நிலைமையை புரிந்து கொண்டவராக, சரி டாக்டர், ஆனா உயிருக்கு என்று இழுத்தார். கேட்டு முடிக்க அவர் மனம் இடம் கொடுக்கவில்லை. ஆயிரம்தான் மகனோடு கோபம் என்றாலும் ஆபத்தா என்று கேட்கக்கூட அந்த தாயுள்ளம் விரும்பவில்லை என்பதே உண்மை.
ஆ, ராத்திரிக்குள்ள சொல்றேமா என்று நாசுக்காக மருத்துவர் நகர்ந்துவிட செவிலியர் அவள் கையில் பெரிய பில்லை வைத்துவிட்டு சென்றார். உடனே கட்ட நிர்பந்திக்க பிள்ளைதான், ஆனால் பணம் எங்கே போவாள்? அதில் குறிப்பிட்டிருந்த தொகையை கண்டவள் கண்கள் மீண்டும் அருவியாக கொட்ட தன் தமக்கையின் எண்ணுக்கு நூறாவது முறையாக முயன்று தோற்று போனாள். பாப்பா அழாம இரு, அழுதா எல்லாம் சரியா போயிடுமா? நீதான் இப்ப நிதானமா இருக்கணும். நீயே கலங்குனா எனக்கு யார் ஆறுதல் சொல்லுவா என்று நயமாக தன்னை வைத்தே பேத்தியை தேற்ற முயன்றார். பயமா இருக்கு பாட்டி, அக்கா போன் எடுக்கவே இல்ல, இவ்ளோ பணத்துக்கு எங்க போவேன் பாட்டி என்றாள் தன்யஸ்ரீ. பாட்டியின் அரவணைப்பில் வளர்ந்த அமைதியான சுபாவமுள்ள தன்யஸ்ரீ இளங்கலை இறுதியாண்டு தேர்வு எழுதிவிட்டு இறக்கையில்லாமல் பறந்து கொண்டிருந்த பட்டாபூச்சி. இப்போது தாய் தந்தை நிலைமை உணர்ந்து திடமாக இருக்க நினைத்தாலும் இயல்பிலேயே கொஞ்சம் பயந்த சுபாவம் உடையவளாதலால் திணறி போனாள். மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.